إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أن بارد سهوة درقل سنرى بارنقل لي ماركتين இஸ்லாம் ஈமான் இஹ்சான் ஆகியவற்றை நாங்கள் பார்த்தோம் அவற்றுக்கான ஆதாரங்களையும் அவற்றுடன் சம்பந்தப்பட்ட அடிப்படையான விடயங்களையும் பார்த்திருக்கின்றோம் இந்த மூன்று படித்தரங்களுக்கும் ஆதாரமாக அமைந்திருக்கக்கூடிய சுன்னாவில் இடம்பெறுகின்ற ஒரு ஹதீதை நாம் இன்றைய பாடத்தில் பார்ப்போம் عند حديث جبريل عليه السلام ابارك رب اليمان حديث عند حديثي مولى لولا شرير كرب والدليل من السنه حديث جبريل المشهور حديث جبريل المشهور عن عمر رضي الله عنه قال رضي الله عنه انه قال بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم اطلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر عند حديث عمر رضي الله عنه الكند بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم ورنال عند النبي صلى الله عليه وسلم أبرغل لم. இருக்கின்ற போது பல அலைச்சுள் எங்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார் ஷதீது பயாதி மிக வெண்மையான ஆடையை அவர் அணிந்திருந்தார் ஷஜீது சவாதிஷார் அதே போன்று அவருடைய முடி கடுமையாக கருப்பு நிறமாக இருந்தது அலைஹி அலைகி சஃபர் பிரயாணத்தின் எந்த அடையாளமும் அவர் மேல் கிடையாது ஒரு பிரயாணி போன்று அவர் எங்களுக்கு தென்படவில்லை எங்களிலே எவருக்கும் அவரை தெரியாது நபி الله அலைஹி வசல்லம் அவர்களிடம் அந்த மனிதர் வந்து தன்னுடைய இரண்டு முழங்கால்களையும் நபி அவர்களுடைய முழங்காலுக்கோடு இணைத்து நெருக்கமாக உட்கார்ந்தார் அவருடைய இரண்டு கைகளையும் தன்னுடைய துடையிலே தொடையிலே வைத்துக் கொண்டார் وقال يا محمد أخبرني عن الإسلام إسلاتي إنك فقال رسول الله صلى الله عليه وسلم الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت إن استطعت إليه سبيلا إسلام دال إن دريما الله يتبر ونكت كريا من ونكت من يار من محمد الله لي يتوذر الرم ني ساتش كور ودم تولهي ني زكاتي كودت ور ரமபான் மாதத்திலே நோன்பு நோட்பதும் காபத்துல்லாவுக்கு சென்று உன்னால் செல்வதற்கு முடியும் முடியுமாக இருந்தால் அங்கு சென்று ஹஜ் செய்வதும் தான் இஸ்லாம் என்று நபிசல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள் கால சதக்த வந்தவர் சொல்கிறார் நீங்கள் உண்மையே சொல்லிவிட்டீர்கள் அவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் ஆச்சரியப்பட்டோம் அவரே கேள்வி கேட்டுவிட்டு அவரே நபி அவர்களை உண்மைப்படுத்துகிறார் நீங்கள் உண்மைதான் சொல்லிவிட்டீர்கள் என்கிறார் அதாவது கேள்வி கேட்பவர் எதுவும் தெரியாத ஒருவர் தான் பொதுவாக கேள்வி கேட்பார் ஆனால் இவர் கேள்வி கேட்டவர் கேள்வி கேட்டுவிட்டு நபி அவர்கள் சொன்னதை சொன்ன பதிலுக்கு நீங்கள் உண்மைதான் சொல்லிவிட்டீர்கள் என்று உண்மைப்படுத்துகிறார் قال فأخبرني عن الإيمان أردت ذا هور كير إنك إيمان أي بطرس قال أن تؤمن بالله وملائكته وكتبه ورسوله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره الله يوم ملك أو نودي ملك بارك اليوم أو نودي بيدن اليوم أو نودي தூதர்களையும் இறுதி நாளையும் நன்மையும் தீமையும் விதியின் அடிப்படையிலே நடக்கிறது என்றும் ஈமான் கொல் நீ ஈமான் கொள்வது என்று சொல்கிறார்கள் நபி அவர்கள் இங்கே ஈமானுடைய ஆறு கடமைகளும் சொல்லப்படுகிறது முன்னர் கூறப்பட்ட பதிலே இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகளும் கூறப்பட்டிருக்கிறது

அல்லாஹு தாலாவை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும் நீ அவனை பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள் இதுதான் எஹ்சானுக்கு நபி அவர்கள் கூறிய வரைவிலக்கணம் அந்த மனிதர் கேட்கின்றார் எனக்கு மறுமை நாளை பற்றி சொல்லுங்களேன் அதாவது அவர் கேட்பது மறுமையினால் எப்போது வரும் என்று கேட்கின்றார் காலமல் மஸ் ஊல் நபி நபியாவர்கள் என்ன சொல்கிறார்கள் கேட்கப்பட்டவர் கேட்டவரை விட அறிந்தவராக இல்லை அதாவது கேட்கப்பட்டவர் யார் என்றால் நபியாவர்கள் கேட்டவர் யார் அந்த வந்தவர் அப்போ நபியார்கள் சொல்கிறார்கள் கேட்கப்பட்ட நானோ கேட்ட உங்களை விட மருமை எப்போது வரும் என்பதை அறிந்தவனாக இல்லை என்று சொல்கிறார்கள் அதாவது உங்களுக்கு எப்படி அந்த மருமையினால் எப்போது வரும் என்று தெரியாதோ அதே போன்று எனக்கும் தெரியாது அது அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம்தான் தெரியும் எனவே உங்கள் உங்களுக்கு இருக்கின்ற அளவு தான் எனக்கும் அதிலே அறிவிருக்கிறது அது எப்போது வரும் என்பது உங்களுக்கு தெரியாது போன்று எனக்கும் தெரியாது தெரியாதுனாலும் நீங்களும் அதிலே சமம் தான் கேட்டவரை விட கேட்கப்பட்டவருக்கு எதுவும் கூடுதலாக அதிலே அறிவு கிடையாது அப்போது அந்த மனிதர் கேட்கின்றார் அப்படி என்றால் எனக்கு அந்த மருமை நாளின் அதாவது உலக முடிவு நேரத்துடைய أدي على لنجليني قال أن تلد الأمة ربتها ورادي ما يبين ثنود أيام الجماعتيي بثريد و ترى الحفاة العراة العالة رعا الشائِي يتطاولون في البنيان نور آل نير நிர்வாணமான செருப்பணியாத ஏழைகளான ஆடுமைப்பவர்களை பார்ப்பீர் யபாவலு நகியான் அவர்கள் கட்டுமானம் கட்டுவதிலே போட்டி போட்டுக்கொண்டு உயர உயர கட்டுவார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் ஆடுமைப்பவர்களான ஏழைகளான நிர்வாணமான நிலையிலே இருக்கின்ற செருப்பணியாதவர்கள் கட்டிடங்களை கட்டுவதிலே போட்டி போட்டுக்கொள்வார்கள் உயர உயர கட்டுவார்கள் அதிகமாக கட்டுவார்கள் என்று நபி சொல்லல்லா அலுவலம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள் கால ஃபமபா உமர்றதானவர்கள் சொல்கிறார்கள் கேள்வி கேட்டவர் இந்த பதில்களை கேட்டுவிட்டு சென்றுவிட்டார் சென்றுவிட்டார்னா மரியன் நாங்கள் நீண்ட நேரம் அங்கே இருந்தோம் فقال يا عمر أتدري من السائل عمر كيلو لي كيت تور يارن دنگر ما نبي صلى الله عليه وسلم ورغل اندت تلع كيت تارغل قلت الله ورسوله أعلم نان سننين الله أمن دي دان نان غرين دورغل قال فإنه جبريل أتاكم يعلمكم أمر دينكم هذا جبريل عليه السلام أور உங்களுடைய மார்க்க விடயத்தை கற்றுத்தருவதற்காக வந்திருக்கிறார் என்று நபிசல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் எனவே ஜிப்ரீல் அலிஹலாம் அவர்கள்தான் மலக்குமார்களின் தலைவரான ஜிப்ரீல் அலே அவர்கள்தான் இந்த இடத்துக்கு நபி சல்லாஹல்ல இடத்தில் மனித உருவத்திலே கேள்வி கேட்பதற்கு வந்திருக்கின்றார் அதனால் தான் அவர் கேள்வி கேட்டுவிட்டு நபி அவர்களை உண்மைப்படுத்துகின்றார் எனவே கேள்வி கேட்கின்ற பொழுது ந பொதுவாக ஒருவர் எதற்காக கேள்வி கேட்பார் என்றால் அவர் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி கேள்வி கேட்பார் இதுதான் சாதாரணமான வலமை ஆனால் இங்கே கேள்வி கேட்டவர் மற்றவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்கின்றார் இவ்வாறும் நாங்கள் கேள்வி கேட்கலாம் எனவே நாம் கேட்கின்ற கேள்வி பயனுள்ளதாக இருந்தால் அது எந்த அளவுக்கு பிரயோசனமானது என்பதை நாங்கள் இந்த இருந்து புரிந்து கொள்ள முடியும் இஸ்லாத்துடைய அந்த அடிப்படைகள் அனைத்தையுமே இந்த ஹதீதில ஜிபிரல் இஸ்லாம் அவர்கள் கேள்வி கேட்பதன் மூலம் நபி அவர்கள் கற்றுக்கொடுக்கின்றார்கள் கொடுக்கின்றார்கள் இன்னும் சிலர் கேள்வி கேட்பார்கள் பல நோக்கங்களுக்காக வேண்டி கேள்வி கேட்பார்கள் அதாவது மற்றவர்களை பரீட்சிப்பதற்காக ஒரு ஆசிரியரை பரீட்சிப்பதற்காக மாணவர் கேள்வி கேட்கலாம் இது ஒழுக்கம் இல்லாத மாணவர்கள் இவ்வாறு நடந்து கொள்வார்கள் எனவே கேள்வி கேட்கின்ற பொழுது ஒன்றோ நாம் தெரிந்து கொள்வதற்கு அல்லது இன்னொருவர் அதன் மூலம் பயனடைவதற்கு கேள்வி கேட்பது தவறில்லை அதேபோன்று பயனுள்ள கேள்விகளை நாங்கள் கேட்கலாம் இந்த அதிபில நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள் மறுமை நாளை பற்றிய அறிவு அல்லாஹு தாலாவுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் அதேபோன்று மறுமை நாளின் அடையாளங்களை சொல்கின்ற பொழுது ஒரு அடிமை பெண் தன்னுடைய எஜமாட்டியை பெற்றெடுப்பால் என்று சொல்கிறார்கள் சில அறிவிப்புகளில் ஒரு அடிமை பெண் தன்னுடைய எஜமானை பெற்றெடுப்பால் என்றும் இருக்கிறது இதனுடைய அர்த்தம் என்ன என்பதிலே பல கருத்துக்களை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இப்படியான ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படி என்றால் அது அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும் என்று பல விளக்கங்களை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் சிலர் சொல்கிறார்கள் கசராத்துள் ரகூக் பெற்றோர்களை நோவினை செய்வது அதிகரிக்கும் அதாவது பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை அடிமைகளை போன்று நடத்துவார்கள் அடிமைகளை போன்று நடத்துவார்கள் இதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு பெண் ஒரு அடிமை அப்போ அடிமை பெண் ஒரு தாயை அடிமை போன்று நடத்துவார்கள் எனவே அவள் ஒரு அடிமை பெண் போன்று தன்னுடைய மகாலிடத்திலே மகானிடத்திலே வாழ்வாள் இதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அடிமைகளை எப்படி ஒரு எஜமான் நடத்துவானோ அதே போன்று ஒரு தன்னுடைய வேலைக்காரியாக போன்று அடிமையை போன்று பிள்ளைகள் பெற்றோரை நடத்துகின்ற காலம் வருகின்ற பொழுதுதான் மறுமை நாள் வரும் என்பதை தான் இங்கே நாடப்படுகிறது என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் இன்னும் சில அறிஞர்கள் ஃபெஃபரோத்து ரிக் அடிமைத்தனம் வரைக்கும் அதாவது அடிமையாக மக்களை எடுப்பது மறுமை நாள் நெருங்குகின்ற பொழுது அதிக அதிகமாகும் இதனால் இதன் விளைவாக என்ன நடக்கும் என்றால் உண்மையிலே யார் அடிமை இந்த அடிமைய பெண் அவள் அடிமையாக இருப்பால் அவளுடைய அவள் பெற்ற பிள்ளை சுதந்திரமான ஒருவராக மாறி அதற்கு பிறகு அவனுக்கு இது என்னுடைய தாய் தான் என்று தெரியாத நிலையில் தன்னுடைய தாயை என்ன செய்வான் வாங்கி அடிமையாக வைத்து கொண்டிருப்பான் இப்படியான அடிமைகள் அதிகரிக்கின்ற பொழுது மிக அதிகமாகின்ற பொழுது சில நேரம் அடிமைகள் விற்கப்படுவது வாங்கப்படுவதெல்லாம் அதிகரிக்கின்ற பொழுது யார் தாய் யார் மகள் என்பதெல்லாம் தெரியாமல் போய் இப்படியான ஒரு நிலைமை வரலாம் என்று சில அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அதேபோன்று நிலைமைகள் மாற்றமடையும் ஏற்கனவே சொன்னதை போன்று இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் ஒரு அரசன் ஒரு அடிமை பெண்ணை திருமணம் முடிப்பான் அந்த அடிமை பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்கும் அதன் மூலம் அந்த குழந்தை பிறகு காலத்தில் அப்போது அவன் அடிமை அந்த பெண் அடிமையாகவே இருப்பால் அந்த அரசனுடைய மகனாக அந்த குழந்தை இருப்பதனால் அந்த அவன் ஆட்சிக்கு வருவார் அரசனாகும் தன் தன்னுடைய தந்தை மரணித்ததற்கு பிறகு இப்போது அவன் தன்னுடைய தாய்க்கு தந்தைக்கு பிறகு எஜமானாக மாறுகின்ற இப்படியான சூழ்நிலை வரலாம் எனவே இப்படி பல வடிவங்கள் இருக்கிறது எப்படியோ ஒரு அடிமை பெண் தன்னுடைய எஜமாட்டியை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை மறுமையினால் நெருங்குகின்ற பொழுது நடக்கும் என்பது உறுதி அதேபோன்று கட்டிடங்கள் கட்டுவதிலே மக்கள் போட்டி போட்டுக்கொள்வார்கள் நிலைமைகள் நேர் மாற்றமாக மாறும் ஏழ்மையாக இருக்கக்கூடியவர் கடும் பணக்காரராக மாறக்கூடிய ஒரு நிலைமை வரும் என்பதை நபிசல்லாஹு அலேஸ்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள் இந்த ஹதீஸிலே பல பயன்கள் இருக்கின்றன நூலாசிரியர் பின்னால் அவற்றை சொல்லியிருக்கிறார் அதில் சில பயன்களை மாத்திரம் நான் சொல்கின்றேன் அதாவது கேள்வி கேட்கின்ற பொழுது பயனுள்ள கேள்விகளை நாங்கள் கேட்பது ஒரு கேள்வி கேட்பதற்குரிய ஒழுக்கத்திலே உள்ளது அதேபோன்று ஒரு மாணவன் அழகான தோட்டத்தை அவன் பேண வேண்டும் ஜிப்ரலிஸ்லாம் அவர்கள் கல்வி கற்பதற்காக அழகான ஒரு தோட்டத்திலே அந்த இடத்திலே வந்து அழகான முறையிலே உட்கார்ந்து நபிசல்லா அவர்கள் இடத்திலே கேள்வி கேட்கின்றார்கள் அதேபோன்று இங்கே ஹதீஸிலே அல்லாஹும் ரசூலுமே மிக அறிந்தவர்கள் என்று சஹாபாக்கள் பதில் சொல்கிறார்கள் ஆனால் நபிசல்லாஹூ அலி ஊசல்லாம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இப்படி எங்களுக்கு பதில் சொல்ல முடியாது எவ்வாறு சொல்ல வேண்டும் அல்லாஹு அல்லாஹுவே மிக அறிந்தவன் என்று சொல்ல வேண்டும் இன்ஷா அல்லா இதில் இடம்பெறுகின்ற ஃபாய்தாக்கரை நாங்கள் அடுத்த பாடத்திலே பார்ப்போம்